Rama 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 Rama.
என்ன டீ கடைக்காரர, என்ன பூசாரி மாதிரி மணியில ஆடிட்டு?
இன்னைக்கு நான் பூசாரி தான். ஆயுத பூஜை இல்லையா?
ஆ, மணிக்கு ஆயுத பூஜையா? அடடா, தெரியாம போச்சே.
ஏன்?
இல்ல, எங்க லாரிக்கு ஆயுத பூஜை கொண்டாடுறோம்.
ஆ,
இனிமே நான் கற்பூரம் கடைக்கு போய் வாங்க முடியாது.
ஆ.
அதனால கொஞ்சம் தட்டு நிறையா.
தாராளமா, உனக்கு இல்லாததா? இந்தா.
ரொம்ப மணியை கூட கற்பூரம் இருக்கா?
ஆ, யாரு இல்லையா? பெருசா வை. ஆ.
ஏய் மன்னாரே, ஒரு டீ விடு.
டீ இல்ல, கடை மூடிட்டு இருக்கிற தெரியலையா?
ஏன் கடன் தொல்லை தாங்க முடியாம கடையை மூடிட்டு ஊரை விட்டு ஓட போறியா?
உங்க வாயில நல்ல வார்த்தை வராதாண்ணே?
ஆ, எங்க வாயில் நல்ல வார்த்தை வராது. இவர் திருவள்ளுவர் வாயை திறந்தாருன்னா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் பொதுக்கு பொதுக்குன்னு வெளியே வந்து விழும்.
அண்ணா, இன்னைக்கு ஆயுத பூஜை, அதான் எல்லாத்துக்கும் பூஜை பண்ணேன்.
ஆட பண்ணாட பரதேசி பசங்களா, ஆயுத பூஜை யாரு கொண்டாடுன்னு தெரியுமாடா? கத்தி, கடப்பாறை, மம்புட்டி, சூலாயுதம், பிக்காசு, A K forty seven, A K fifty two தூக்கி பொத்துன்னு போட்டா ஆள் சாகணும். அதுக்கு பேர் தான்டா ஆயுதம். அவங்க தான்டா ஆயுத பூஜை கொண்டாடணும். அதை விட்டுட்டு பயிலரு, டப்பா, தோசை கரண்டி, வடச்சட்டி இதுக்கெல்லாம் ஆயுத பூஜை கொண்டாடலாமாடா? ஆமா, அந்த கிளீனருங்க.
அண்ணா, உனக்கு புத்தி வந்துடுச்சு. லாரிக்கு பூஜை போட போயிருக்கிறான்.
என்னது, லாரிக்கு அவன் பூஜை போட போயிருக்கானா?
ஆமாண்ணே, நான் தான் தட்டம் கற்பூர கட்டியை பெருசா கொடுத்தேன்.
அட பாவி, அவன் ஏடா ஓடமான பையன்யா. ஏதாவது எசல் பசமா என்னடா பேய் மாதிரி வர்ற?
ஆயுத பூஜை கொண்டாடுன லாரி வெடிச்சு போச்சுங்க.
ஏண்டா ஆயுத பூஜை அணுகுண்டா லாரி வெடிச்சு போறதுக்கு?
அது இல்ல, இந்த டீ கடைக்காரர் தான் கற்பூரத்தை ஏத்தி ஒவ்வொன்னா திறந்து காமிச்சாரு.
ஆ.
அதே மாதிரி நானும் பேரோட திறந்து காமிச்சேன், ஒன்னும் ஆகலண்ணே.
ஆ.
அப்புறம் டோர் திறந்து காமிச்சேன், அப்போ ஒன்னும் ஆகலண்ணே.
ஆ.
இந்த சைடுல உருண்டையா நீளமா அதுக்கு என்ன?
அது டீசல் டேங்க்.
ஆ, அதுல கற்பூரத்தட்டு போடணே, கற்பூர கட்டிய உள்ள போட்டேனே, வெடிச்சு போச்சுண்ணே.
அட பாவி, டீசல் டேங்க் கற்பூர கிழங்கு போட்டியா?
ஏண்டி?
பாட்டி பாட்டி பாட்டி.
அதானே பார்த்தேன்.
டேய், வாடங்க. வாடங்க.
வேணாம், இருக்கு.
வாடங்க.
வேணாம், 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 வேணாம்.
கற்பூர கட்டி கொடுங்க, கற்பூர கட்டி, கற்பூர கட்டியை கொடுங்க.
கற்பூரம் போலீஸ் தேடுதுண்ணே.
என்ன ஏன்டா போலீஸ் தேடுது?
லாரி வெடிச்சதுல குடிச்செல்லாம் பத்தி எரியுது, போலீஸ் உங்களை தேடுதுண்ணே.
இது குடிசையெல்லாம் பத்தி எரியுதா? அவனே இப்படி ஆயுத பூஜை, ஆயுத பூஜை.